Indian ஒன் படம் வந்து அவருடைய கதையா இல்லை காந்தி கிருஷ்ணாவுடைய கதையா சார்?
அவருடைய கதை தான். நிறைய அவர் இண்டஸ்ட்ரியில பழைய க பேச்சு வந்து காந்தி கிருஷ்ணனுடைய கதை அப்படி இப்படி அவரோட உதவியாளர் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தகவல் போனால் கூட ஆத்தரைஸ்டாக அவர் மறுக்கலையே.
தமிழ்நாட்டில் ப்ரொமோஷன் போகும்போது அபூர்வ சகோதரர்கள் நீங்கள் எப்படி நடிச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து கமல் சார் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்கிறேன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த நியூஸ் இருக்கா? அந்த முட்டி
அப்படி சொன்னாலுமே வந்து அன்னைக்கு அன்னைக்கு டெக்னாலஜிலாம் ஒன்றும் கிடையாது என்னுடைய. ஆனால் இந்த படத்துக்கு வந்து அதை ஃபுல் பண்ண ஃபுல்ஃபில் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் ரஹ்மான் ரொம்ப பிரதான பிரமாதமாக பண்ணியிருப்பாரு. சாங் இந்த படத்தில் பெருசாக இல்லை. ரீ ரெக்கார்டிங்ல
உங்க காதலரோட செட்டில் ஆயிட்டாங்களா?
ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. இப்போ பட வாய்ப்புகளை இப்போ அடுத்து தொடருவாங்களா முழுக்கு போடுவாங்களாங்கிறது அவங்களே மிக விரைவில் அறிவிப்பாங்க. பிரியா priya bhavani shankar.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வெளியான கல்கி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் வசூலாயிருக்கு அப்படின்றாங்க. இப்போ வந்து அந்த பரபரப்பு குறையறதுக்குள்ள indian 2 வரப்போகுது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கல்கியை விட indian 2 வந்து சாதனை பண்ணுமா, அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா சார்?
இல்லை, கல்கி வந்து பெரிய அளவில் கலெக்ஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த கலெக்ஷன் பண்ண அமௌண்ட்ல சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் பணம் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கக்கூடிய பணம். படம் வந்து தமிழ்நாட்டை இந்தியாவை காட்டிலும் அமெரிக்காவில் நிறைய போயிருக்கு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆய்வு ஒரு புள்ளி அறிக்கை ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று போட்டாங்க. அதாவது அமெரிக்காவிலேயே மூன்றாவது பெரிய லாங்குவேஜ் இது தெலுங்கா இருக்கு. அப்போ தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் டு இருபது லட்சம் பேர் வரைக்கும் இருக்கிறாங்கன்ற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்படிங்கும்போது அங்கே டாலர்ல பணம் வாங்கி ப பணம் கொடுத்து படம் பார்க்குறப்ப அதனுடைய கலெக்ஷன் எங்கேயோ போய் நிற்கும். இந்த பதிமூணு லட்சம் பேர்ல ஒரு ஒரு நாலு அஞ்சு லட்சம் பேர் வந்து அங்கே படம் தேட்டரில் போய் பார்த்துருந்தாலே, அது டாலர்ல பணம் கொடுத்து வாங்கி பார்த்துருந்தாலே அந்த கலெக்ஷன் வந்து எங்கேயோ போய் நிற்கும். குறைஞ்சபட்சம் அஞ்சு டாலர்னா கூட இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. அப்படிங்கும்போது அங்கே உள்ள வசூல் தான் இன்னைக்கு அவங்க ஐம்பது ஐநூறு கோடி ரூபா கலெக்ஷனாக இருக்குது, அறநூறு கோடி ரூபா கலெக்ஷனாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறையா சொன்னாலும் கூட இது எல்லாமே பெரும்பாலான கலெக்ஷன் வந்து அங்கேருந்து வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த படம் பெருசாக எடுபடலை, நம்மளே பார்த்துருப்போம், பெரிய கலெக்ஷன் கிடையாது. ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் மற்ற அதர் கண்ட்ரீஸ்லையும் கொஞ்சம் போயிருக்கு. அந்த பாதிப்புக்கும் இப்போ இந்தியன் டூவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்தியன் டூவை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க நேரடி தமிழ் படம், சங்கர் டைரக்ட் பண்ணுற படம், கமல்ஹாசன் நடிக்கக்கூடிய படம். ரொம்ப நாளாக அந்த படத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி இந்த படம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படம் அப்படிங்கிறதுனால இது வந்து இதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு வேற, கல்கி எதிர்பார்ப்பு வேற, indian 2 எதிர்பார்ப்பு வேற. இந்தியன் டூவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அந்த முதல்ல ஒரு பாடல் வந்துச்சு, அப்போ பெருசாக ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண பிறகு படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. எல்லாரும் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் லஞ்சம்ங்கிறது ஒரு வேற ஒரு வடிவத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு லஞ்சம் வந்து வேற ஒரு வடிவம், நம்மளே அதை பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு லஞ்சம் வந்து வேற ஒரு டைரக்ஷனில் டைமென்ஷனில் கொடுக்குறாங்க. ஜிபேல பண்ணுறாங்க, பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, நிஃப்டில் பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் போய் பணத்தை கொடுத்து யார் மாட்டிக்கிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ட்ரெய்லர் பார்க்குறப்ப அதுல எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பண்ணியிருக்காங்க. எப்படி அந்த படம் வந்து அந்த சந்துருங்கிற பையன் கமலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை போகும். இந்த படத்துல சித்தார்த்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அப்படி ஒருத்தர் இருந்தார் பாத்தீங்களா அந்த ஒரு காலத்துல, ஒருவேளை இவர் இவருடைய தாத்தாவா இல்லை இவருடைய அப்பாவாங்கிறது தெரியல. அப்ப சித்தார்த்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த கதை போகுது. அப்ப ஏறக்குறைய அந்த கமல் வந்து இந்த ஓல்டு கெட்டப்லேயே படம் முழுக்க வர்றாருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு பத்து பன்னெண்டு கெட்டப்ல வர்றாரு. இப்போ எல்லாமே ஓல்டு கெட்டப்லேயே வர்றாரு. அந்த யங் கெட்டப்பு யங் ஹீரோ வந்து சித்தார்த் தான் பண்றாரு. ஏறக்குறைய சித்தார்த் தான் அந்த படத்துல ஒரு மெயின் லீட் ஹீரோ மாதிரி, இவர் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு கமல். அந்த மாதிரியான ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப அந்த மாதிரி தான் கதை போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ ட்ரெய்லர் வந்த பிறகு படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. ஏன்னா இந்தியன் பார்த்த ஒன் பார்த்த ஆட்கள்லாம் நீங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அந்த வயசு கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தேழு வருஷம் ஆச்சு. இப்போ அந்த படம் பார்க்குற பார்த்தவங்களுக்கு இதை பார்ப்பாங்களாங்கிறது சந்தேகம். ஆனால் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு இது ஒரு புது படமாக இருக்கும், ஒரு புது கண்டென்ட்டாக இருக்கும், புது படமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு சித்தார்த் படமாக இருக்கும்.
இந்த படத்தை வந்து ஆரம்பிக்கும் போதே நிறைய பிரச்சனைகள், ஒரு பக்கம் உயிரிழப்பு நடந்தது, இன்னொரு பக்கம் சங்கர் சாருடைய பர்சனல் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட டிவோர்ஸ் அப்படின்னு, இது ரெண்டு இருக்கிறத வச்சு இவர் எப்படி ஸ்டேபிளாக படம் பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த படம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது. கொரோனா லாக்டவுன் வந்துச்சு, படம் ஷூட்டிங்னு ஒருத்தர் இறந்து போனார், அவருக்கும் ப்ரொடியூசருக்கும் சண்டை வந்துச்சு, அப்புறம் செட்டு போட்டதில் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஃபயர் ஆச்சு, இப்படி நிறைய தடங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஸ்கிரிப்ட். பட் இதை இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல. நாலு வருஷத்துக்குள்ள எவ்வளோ மாற்றங்கள் நடந்து போச்சு. இப்போ நாலு வருஷத்துக்குள்ள ஸ்கிரிப்ட் சேஞ்ச் பண்ணியிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப இப்போ கரண்ட்ல உள்ள விஷயத்தை கனெக்ட் பண்ணி தான் பண்ணியிருக்காரு. அப்போ அநேகமாக ஸ்கிரிப்ட் வைஸ் இல்லை வயசுல வந்து சேஞ்ச் பண்ணி இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஸ்கிரிப்டாக இருக்காது, இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ண ஸ்கிரிப்டாக தான் இருக்கும்.
இந்தியன் ஒன் படம் வந்து அவருடைய கதையா இல்லை காந்தி கிருஷ்ணாவுடைய கதையா சார்?
அவருடைய கதை தான். நிறைய இண்டஸ்ட்ரியில பழைய க பேச்சு வந்து காந்தி கிருஷ்ணனுடைய கதை அப்படி இப்படி அவரோட உதவியாளர் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தகவல் போனால் கூட ஆத்தரைஸ்டாக அவர் மறுக்கலையே. காந்தி கிருஷ்ணா என்னுடைய கதைன்னு கிளைம் பண்ணல, இவர் என் கதை இல்லைங்கிறதே மறுக்கலையே. அப்படிங்கும்போது அது ஒரு வதந்தியான செய்தியாக தான் பரவலாக போயிட்டு இருக்கு.
சுஜாதா இருக்கும்போது இருந்த வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெய்லரில் அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு வசனம் உங்களுக்கு பட்டுதா?
அப்படி சொல்ற மாதிரி இல்லை, நீங்க சொல்றது உண்மைதான். அப்படி சொல்ற மாதிரி வசனங்கள் எதுவும் இல்லை. அந்த இந்த படத்தோட லீடு லீடு மாதிரி தான் இருக்கு. இந்தியனுக்கு சாவே இல்லைங்கிற மாதிரி, நான் வந்துட்டேங்கிற மாதிரி அந்த மாதிரியான பழைய வசனங்கள் தான் இருக்க வழியே அதை பெருசாக வந்து மென்ஷன் பண்ணி சொல்ற அளவுக்கு வசனம் எதுவும் இல்லை. சுஜாதாவுக்கு பிறகு அவரு அவருடைய இது வேற, அவருடைய என்ன சொல்றது, அவருடைய ஸ்டைலே வேற, அவருடைய எழுத்து ஸ்டைலே வேற. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலக்கியவாதிகளாக இருப்பாங்க, சினிமாவுக்கு வசனமாக அவங்க செட் ஆகாது. ஆனால் சுஜாதாவுக்கு மட்டும்தான், சுஜாதா பாலகுமார் ரெண்டு பேருக்கும் தான் இலக்கியவாதியாகவும் இருப்பாங்க, ரைட்டராகவும் இருப்பாங்க, சினிமா வசனமும் எழுதுவாங்க. ரெண்டுலேயுமே பெருசாக அவங்களால வந்து ஜெயிக்க முடிஞ்சதுன்னா ரெண்டு பேர் தான். ஒரு சினிமா பெரிய இலக்கிய உலகத்துல பெரிய ரைட்டராக இருப்பார், ஆனால் படங்களுக்கு டைலாக் எழுதுறப்ப அவரால் கரெக்டாக பண்ண முடியாது சில பேருக்கு. ஆனால் ரெண்டுலேயுமே ஜெயிச்சது வந்து சுஜாதா, பாலகுமாரன், எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், இந்த மூணு நாலு பேருமே ஓரளவுக்கு இங்கே மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதில் சுஜாதாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சவர். அவர் இன்னைக்கு மறைஞ்சது சங்கர் அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இந்த படங்கள்லாம் கூட இருந்தாருன்னா வேற வேற ஒரு மாதிரி போயிருக்கும்.
ஏன்னா ஐ படம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுத்த திரைப்படம். அப்பயே நிறைய பேர் சொன்னாங்க சுஜாதா இல்லாதோடைய வறட்சி கிளீனாகவே தெரியுது சங்கர் படத்துலன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால்
ஐ படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அந்த இன்ஃபிலிம் ஆட் இருந்தது. அந்த படத்துல வந்து நிறைய விளம்பரங்கள் உள்ள வைக்கப்பட்டது. அதனால உங்களுக்கு படம் பார்க்குறப்ப அது விளம்பரம் மாதிரி தெரியும். அது பர்பஸாக தான் பண்ணது, அந்த விளம்பரத்துக்காக பண்ணப்பட்ட விஷயம். ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் பண்ண படமாக இருந்தாலும் கூட அது அந்த படம் பெரிய பொருட்செலவில் பண்ணது. அந்த படம் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய இழப்பை கொடுத்த படம் அது.
அதுக்கப்புறமா இப்போ இந்த படம் பொறுத்த வரைக்கும் இதுல மனிஷா கொய்ராலா இருக்காங்களா இல்லையா சார்? ஏன்னா அதுல மனிஷா கொய்ராலா தான் மெயின் லீடு.
மனுஷாக்கள் இப்போ இல்லை, அவங்க உடம்பு சரியில்லை.
ம்
சமீபத்தை கூட ரெண்டு பேரும் கமலஹாசன் மீட் பண்ண ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம்.
ம்
உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தில் அவங்க இல்லை, அவங்க இல்லை, வேறு வேறு டைமென்ஷனில் இந்த கதை போகுது. அதுக்கு இதுக்கும் பெரும்பாலும் சம்மந்தம் இருக்காது அப்படின்றதான் சொல்கிறாங்க.
இல்லை சார், அதுல அவங்க பையன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அவர் இறந்துட்டாரு, அவரை எரிச்சிட்டாங்க, அந்த மாதிரி எந்த காட்சியுமே இருக்காது. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அவர் குத்திட்டாரு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதே நிறைய பேர் சொல்றாங்க இல்லை அந்த பையன் இறக்கல, கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு கதை இருக்கு அப்படின்றாங்க. அது
இல்லை, அந்த படத்தில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளாஸ்ட் ஆகும், தீயை மட்டும் இது வர்ற மாதிரி காட்டுவாங்க.
ம்
கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அப்ராடில் ஒரு வெளிநாட்டில் ஒரு ஃபோன் காலில் நான் இந்தியனுக்கு சாவே இல்லைங்கிற ஒரு டைலாக் கூட படத்தை முடிச்சுப்பாங்க.
ம்
அப்போ அந்த தீ காயத்தோட அவர் தப்பிச்சு போனாரா, அதுலேருந்து கதை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படிதான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த சந்துருவுடைய பையன் தான் இப்போ இருக்கக்கூடிய சித்தார்த் கேரக்டர் கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது எல்லாமே வந்து படம் வந்த பிறகு தான் தெரியும்.
ஏன்னா இந்த படத்துடைய இன்னொரு பார்ட் எடுக்கிறதுக்கு என்ன சார் காரணம்? மூணாவது பார்ட்டும் வரப்போகுதுன்றாரே கமல்.
மூணாவது பார்ட் படம் லென்த்தி எடுத்துட்டாங்க. இப்போ இருக்கிற படங்கள்லாம் வந்து என்னன்னா அவங்க நினைச்சதெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ நிறையா இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளுக்குள்ள ஒரு படத்தை பூஜை போகிற அன்னைக்கு ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. படத்தை எடுத்து எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போ என்னன்னா அவங்க மேலும் மேலும் இம்ப்ரூவ் பண்ணுற இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய எடுத்துறாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு எடுத்த காட்சிகள் நிறையா இருக்கிறதுனால இன்னொரு பார்ட்டை ரிலீஸ் பண்ணுவோம், இந்த படத்தோட ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து அதையும் ஜாயின் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோங்கிற மாதிரி இப்போ வர்ற பார்ட்டு படங்களுடைய கதையை தான் பெரும்பாலும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய இது மாதிரி தான் இந்த படம்.
இப்போ இந்தியன் படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுதந்திர போராட்ட தியாகியா இருப்பார். இப்போ இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆகுது. அப்போ அவருக்கு என்ன வயசு, எப்படி இது சண்டை போடுறது பாசிபிலிட்டி?
அதான் நூறு வயசுக்கு மேலே ஆகும். கதை பிரகாரம் பார்த்தா அவருக்கு நூறு வயசுக்கு மேலே ஆகும். பட் ஒரு வர்மா தெரிஞ்சவர், ஒரு ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்சவர்னால ஒன்றும் இதாக இருப்பாங்க. நீங்கள் அதனால இந்த ட்ரெய்லர் எல்லாம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓ வயசானவர் மாதிரி தான் போட்டிருக்காங்க.
இந்தியன் ஒன்றில் இருக்கிற சேனாதிபதிக்கும் இப்போ இருக்கிற சேனாதிபதி பார்த்தீங்கன்னா அதை காட்டி ரொம்ப வயசான மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அதை லாஜிக் இடிக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரு நூறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இப்போ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் கதை. கேட்கறது நல்லா தான் இருக்குது. அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்கிரிப்ட் எப்படி இருக்குங்கிறத படம் வரட்டும் பார்க்கணும்.
இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்துருங்கிற கேரக்டர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, சந்துரு தான் சித்தார்த்தா இல்லை சந்துருவுடைய பையனா சித்தார்த்தா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒருத்தர் இருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் கதை ஆரம்பிக்கிறாங்க இந்த ட்ரெய்லர். அப்படிங்கும் போது இவருடைய தாத்தாவா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கமலுடைய பையனா இருக்க கமலையா கமலாவே இருக்கிறதுக்காக வாய்ப்பு இல்லை. இப்போ இருந்து அவரே பண்ணியிருப்பார்ல, சந்துருவா இருந்தாலும் சந்துருவா கேரக்டரே பண்ணியிருப்பார் இல்லையா? அதனால இது அவருடைய பையன் பையனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த படம் ஃபர்ஸ்ட் ரஜினி கிட்ட போகும்போது ரெண்டு கமல் கிடையாது, அந்த கேரக்டர் வந்து ஒன்றா தான் இருந்தது. கமல் சார் தான் இதை டுவல் கேரக்டராக மாற்றினாருன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
ஆமாம், அவர் முதல்ல கமல் ரஜினி வச்சு பண்ணுறதுக்காக பிளான் பண்ணாங்க. அப்புறம் டேட்ஸ் நிறையா தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் தயங்கினார். அந்த படம் அப்படியே அந்த அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இவர் இவர்கிட்ட கை மாறிச்சு படம். இவர்கிட்ட கை மாறிடுது, அது பெரிய லெவலில் பேசப்பட்ட படமாக மாறிச்சு.
கமல் சார் தான் இந்த டுவல் ஸ்கிரிப்ட் ரோல் பண்ணலான்னு சொன்ன சொல்றாங்க, அது வந்து அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அவர் சொல்லி கேட்கல, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நானே பண்ணுறேன்னு இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஒரு இதுதான், கம்பெனி தான்.
இந்தியாவில் இதான் ஃபர்ஸ்ட் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணதுன்னு சொன்னாங்களே, உண்மையா? அது கமல் சார் வந்து அந்த மாஸ்க்ன்ற இங்கிலீஷ் படத்துல பார்த்து அவரே இங்கே வந்து கூப்பிட்டு வந்து பண்ண வச்சார் சொல்லலாம், உண்மையா?
ஆமாம், இந்தியன் ஒன்றில் தான் ஆரம்பித்தாங்க அந்த மேக்கப். இது வந்து இந்தியன் ஒன்றில் தான் அங்கே இருக்கிற ஒரு ஃபெமிலியரான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை இங்கே இந்தியாவை கூட்டு வந்து தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அங்கேருந்து கூட்டு வந்து வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு வெளிநாட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை வந்து இந்தியாவில் ஒரு தமிழ் சினிமாவுக்கு மேக்கப் போட்டது ஃபர்ஸ்ட் இந்த படம் தான், இந்தியன் தான். அதுக்கு பிறகு அவர் நிறைய டெக்னாலஜி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ ஆவிட் எடிட்டிங்காக இருக்கட்டும், வீடியோ இதாக இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய டெக்னாலஜியை வந்து வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகிற டெக்னாலஜியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது கமலஹாசன் தான். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த மேக்கப்பையும் அவர் தான் கொண்டு வந்தார்.
படத்துல வந்து மீசை வைக்காம நடிச்சிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காகவே இதுல ஒரு மீசை டைலாக்லாம் ஆட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் மீசை இல்லாம படத்தை ஷூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னப்போ பரவாயில்ல இதே நல்லா இருக்கு கண்டினியூ பண்ணதுக்கப்புறம் தான் சுஜாதா அந்த மீசை டைலாக் எழுதினார் சொல்றாங்க, உண்மை?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது படத்தில் வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஒரு வீரனை காட்டுறீங்க, அந்த இடத்துல மீசை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, ஒரு லாஜிக் இல்லாமல் இருக்கேங்கிற ஒரு டிஸ்கஷனில் வர்றப்ப ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நான் தூக்கி வைக்கிறப்ப மீசை குத்துதுன்னு சொன்னேன், அதனால நான் மீசையை எடுத்தவன் அப்படிங்கிற மாதிரி டைலாக் வச்சிருப்பாங்க. அது ரொம்ப டச்சிங்காகவும் இருக்கும். அந்த கதைக்கும் தேவைப்பட்டதாக இருந்தது, லாஜிக் இடிக்காமல் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது அந்த டயலாகும் ரொம்ப டச்சிங்காக இருக்கும்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டைலாக் வந்து இதுக்கப்புறம் நான் சங்கர் படத்திலே பார்க்கல. மீசை இழந்த சேனாதிபதி இப்போ பெத்த புள்ளையே இழக்க தயாராயிட்டான் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லையன்றதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சுஜாதா பற்றி பேசுகிறேன்.
இல்லை, சுஜாதாங்கிறது ஒரு பெரிய இழப்பு தான். சங்கருக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் சங்கருடைய படத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். மற்ற படங்களுக்கு அவர் எழுதியிருந்தார், அவர் மற்ற மற்ற படங்கள் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இவருக்கு பண்ணுறப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆச்சு. இவர் என்ன நினைக்கிறாரோ, என்ன ஸ்கிரீன் ஸ்கிரிப்ட் பண்றாரோ அதுக்கு டயலாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். படத்துக்கு, கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருப்பார். இது ஒரு சயின்டிஃபிக்ஷன் ரைட்டராக இருந்தாலும் கூட கமர்ஷியலாகவும் எழுதுவார் சித்தார்த்தா. அது வந்து சங்கருக்கு கரெக்டாக ஆப்ட் ஆகும். அவர் இல்லாமல் போனது ஒரு பெரிய இழப்பு தாங்க.
சுஜாதாவோட மனைவி தான் பாய்ஸ் படத்துக்கு சங்கர் கிட்ட சித்தார்த்தை இன்ட்ரடியூஸ் பண்ணது உண்மையா சார் அது?
இல்லை, சங்கர் சித்தார்த் வந்து மணிரத்னம் வந்து அசிஸ்டண்டாக இருந்தவர். சித்தார்த், நடிகர் கார்த்தி எல்லாம் வந்து மணிரத்னம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவங்க. அப்போ பாய்ஸ் படத்துக்கு ஆடிஷன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மணிகண்டன், அப்புறம் வந்துட்டு நகுல், ஒரு பெரிய அப்போ வந்து குமுதத்தில் ஒரு ஆர்டிகல் வந்துச்சு, இந்த மாதிரி பாய்ஸ்னு ஒரு படம் எடுக்க போகிறோம், யாராவது ஃபோட்டோ அனுப்புவீங்க. அப்போ ஃபோட்டோ அனுப்பிச்ச ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அனுப்பிச்சாங்க. அப்போ வந்து ஆடிஷன் நடந்துச்சு. நடந்து அது நிறைய பேரை பார்த்தாங்க. அதில் பார்த்துட்டு தான் அந்த அஞ்சு பேரை நாலு பேரை செலக்ட் பண்ணாங்க. அப்போ அவங்க ரெஃபர் பண்ணாங்க, இந்த மாதிரி ம மணி சார்கிட்ட ஒரு பையன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த பையனுக்கு இந்த கதைக்கு ஆப்டா இருக்கும், வர சொல்கிறேன்னு சொல்லி அவங்க தான் ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சாங்க. அவர் பார்த்து தான் செலக்ட் பண்ணாங்க.
இப்போ கேம் சேஞ்சரும் இந்த படத்தையும் ஒரே நேரத்தில் ரெண்டு நேரத்தில் எடுக்கும் போதோ இதுல என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பிரச்சனை கிடையாது. கேம் சேஞ்சர் ஒரு தெலுங்கு படம், முழுக்க முழுக்க ஒரு தெலுங்கு படம். தமிழில் ரிலீஸ் பண்ணால் கூட, அது பேன் இண்டியான்னு சொன்னால் கூட தெலுங்கு படம்.
ம்.
பட் இந்தியன் ஒன் டூ வந்து அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட படம். கேம் சேஞ்சர் வந்து இப்போ ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு indian 2 நாலு வருஷம் இருக்கும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட படம். இப்போ அது ரிலீஸ் ஆகும், முன்னாடி ரிலீஸ் அதுதான் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
விவேக் இல்லாத காட்சிகள்லாம் எப்படி சார் மேட்ச் பண்ணியிருக்காங்க?
ஏஐல டப்பிங் பண்ணியிருக்காங்க.
ஏஐயா அப்படிங்களா?
ஆமாம், விவேக் அண்ட் மனோபாலாவுடைய அந்த போர்ஷனை வந்து அவங்களுடைய வாய்ஸில் வேற ஒருத்தவங்களை பேச வச்சு அப்புறம் ஏஐல டப் பண்ணிருக்காங்க. எப்படி இந்த சின்ன சின்ன கண்ணு சாங்கில் வந்து
கோட்ல.
பிரியங்காவை பாட வச்சுட்டு பவதாரணியை மேட்ச் பண்ணாங்களோ, அதே மாதிரி வேற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வச்சு பேச வச்சுட்டு இவங்க அந்த இதை ஏஐல மேட்ச் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட கிடையாது இல்லையா?
ஆமாம், மனோ
அதுல சிஐடி ஆபீசரா இருந்தாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அவர் பேசுறாரு. உயிரோட இல்லை சார் அவரு?
ஆமாம் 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 நிறைய பேர் அதில் நடித்தவங்க இறந்துருக்காங்க.
ஆ.
அது எல்லாமே ஏஐல டப் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வாய்ஸை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தவங்க டப் பண்ண வச்சு அதில் மாற்றிருக்காங்க.
ட்ரெய்லர்ல அவரை பார்க்கும்போது அது ஏஐல பண்ண மாதிரியே தெரியல, உண்மையாவே அவர் பேசுற மாதிரி இருக்கு. அந்த சேனாதிபதி கேஸை நான் கடைசியில முடிக்காம விட்டேன்னு சொல்றாரு பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதை வந்து நம்ம இவர் சொல் நெடுமுடி வேணு சொல்றீங்க. நெடுமுடி வேணுக்கு வந்து ஒரிஜினல் பார்ட்ல வந்து டப்பிங் பேசுன வந்து நாசர்.
ம்.
நீங்க நெடுமுடி வேணு கேட்டிருக்கீங்க.
ஆமா
நெடுமுடி வேணு வந்து அவர் இறந்துட்டார். நெடுமுடி வேணு, மனோபாலா, விவேக், இவங்க எல்லாமே அந்த படத்துல நடிச்சவங்க இறந்துட்டாங்க.
ஆமா, மனோபலா.
இந்தியன் ஒன்ல நெடுமுடி வேணு நடிச்சிருப்பார். இந்தியன் ஒன்ல வந்து அவருக்கு டப் பண்ணது வந்து நாசர். இந்த படத்துக்கு நாசர் தான் பேசியிருக்காரு. அதனால அவங்க அந்த டிஃபரன்சியேஷன் தெரியல. ஒரிஜினல் நாசர் இப்போ இருக்கிறாரு, அதனால அவர் பேசிட்டாரு. மனோபாலாவுக்கும் இவருக்கும் ஏஐல டப் பண்ணியிருக்காங்க.
பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அசிஸ்டண்ட்டே டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் இவரு வந்து இந்த படத்துக்கு போயிடுவார், கேம் சேஞ்சர் படத்துக்கு போயிடுவாருன்றாங்க. அது எந்த அளவுக்கு அது ஈடுபாடாக இருக்கும் அப்படின்னு?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ராமநாராயணன் ஒரு டேரக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட நூறு படத்துக்கு மேலே டேரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு மூணு படம் ஷூட்டிங் நடக்கும். காலையில் ஒரு டிஃபன் ஒரு ஒரு கம்பெனியில் சாப்பிடுவார். அவர் படம் தான், அவர் தான் டேரக்டர். சரி, அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை படம் தான் டேரக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலையில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னைக்கு என்ன படம், இன்னைக்கு என்ன சீனு, இதெல்லாம் எடுங்க அப்படின்னு ஒரு மேற்பார்வை பார்த்துட்டு செகண்ட் அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு போயிடுவார். ஈவினிங் டிஃபனுக்கு ஒரு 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 ஃப்ளோரில் இருப்பார். இவர் ரவுண்ட்ஸ்லேயே இருப்பார். ஆனால் ஒரே நாளில் மூணு படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும். அவர் படம், அவரே டேரக்டர். ஸ்கிரிப்ட் கொடுத்துருவாரு, என்னென்ன மாதிரி எடுங்கன்னு சொல்லி இன்ட்டு கொடுத்து வந்துடுவாங்க, இன்ட்டு வந்துருவாங்க. அப்போ அவங்க கூடிய இருக்கிற ஆட்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும் இவருடைய பல்ஸ் எப்படி எப்படி எடுக்கணும், ஒரு நாலு க்ளோஸ்அப் எடுக்கணும், ரெண்டு ஒயிட் எடுக்கணும், இந்த சீன் இப்படி தான் எடுக்கணுன்றதை அவர் சொல்லிட்டு வந்துருவார். கேமராமேனை வச்சு அவங்க எடுத்துருவாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நடக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ கேம் சேஞ்சரும் இந்தியன் டூவும் சில சில நேரங்களில் ஒரே நேரங்களில் ஷூட்டிங் டேட் வர்றப்ப கமலஹாசன் போர்ஷன் இருக்கப்ப மட்டும் இவர் எடுத்திருக்கிறார். மீதி நேரங்கள்லாம் அவருடைய அந்த அறிவழகன் அவர் வசந்த பாலன் மாதிரி ஆட்களை விட்டு எடுக்க சொல்லியிருக்கிறாரு. கேம் சேஞ்சருக்கு அங்கே போயிருக்காரு, மாறி மாறி எடுத்திருக்கிறாங்க.
வெளிநாட்டில் ப்ரொமோஷன் போகும்போது அபூர்வ சகோதரர்கள் நீங்கள் எப்படி நடிச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து கமல் சார் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்கிறேன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த நியூஸ் இருக்கா? அந்த முட்டிக்கால் போட்ட
இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அப்படி சொன்னாலுமே வந்து அன்னைக்கு அன்னைக்கு டெக்னாலஜிலாம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய கெஸ் என்னன்னா மேக்சிமம் அதில் வந்து ஏதாவது கால் வச்சு கட்டிக்கிட்டே தான் எடுத்திருப்பாங்க. இல்லாட்டி இந்த நம்ம டூயல் பண்ணுவாங்க, பழைய டபுள் ஆக்ஷன். என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு போர்ஷனாக எடுத்து கட் பண்ணி ஒட்டுவாங்க ஃபிலிமு. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேரும் எடுத்துட்டு கீழே கிராப் பண்ணிட்டு ஷூட் பண்ணுவாங்க. கேமராவில் கிராப் பண்ணிட்டு ஃபிலிமில் ஷூட் பண்ணுவாங்க. அப்போ இந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு பிளாங்காக இருக்கும். அப்போ நான் வந்து எடிட்டில் கட் பண்ணுறப்ப நெகட்டிவ் கட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அதை தனியாக போர்ஷனை ஷூட் பண்ணுவாங்க, மேலே பிளாக் பண்ணிட்டு. இப்போ ரெண்டையும் எடுத்து பண்ணுவாங்க, அதாவது டபுள் ஆக்ஷன் பண்ணுவாங்க. அது அந்த மாதிரி தான் இது கால் வேற தலை வேற எடுத்து தனியாக ஜாயின் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேற டெக்னாலஜி அப்போ ஒன்றுமே கிடையாது. இல்லை காலை கட்டி எடுத்திருக்கலாம். இந்த ரெண்டு தான் நடந்திருக்கும். அது வெகு விரைவிலே கமல் சொல்வார்னு நினைக்கிறேன்.
ஃபைனலாக indian two பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
indian 2 வந்து ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள படமாக தான் இருக்குது. ஆனால் அதை டூ கே கிட்ஸ் அதை எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
படத்துக்கு மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் கலக்கியிருப்பாரு. இதில் வந்து அதித்தி தான் அனிருத்தை வந்து மியூசிக் பண்ண சொன்னாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்றத சொல்கிறதெல்லாம் உண்மைதானே?
இல்லை இல்லை அது லைக்கா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தனால லைக்கா ஃபிக்ஸ் பண்ணவர் தான் அனிருத். மற்றபடி இந்தியன் வந்து மியூசிக்கலாக ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் படம் அது. இந்தியன் ஒன் ரஹ்மான் ரஹ்மானுடைய அந்த டாப் டென் மூவிஸில் முக்கியமான படம் இந்தியன். ஆனால் இந்த படத்துக்கு வந்து அதை ஃபுல் பண்ண ஃபுல்ஃபில் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் ரஹ்மான் ரொம்ப பிரதான பிரமாதமாக பண்ணியிருப்பார். சாங் இந்த படத்தில் பெருசாக இல்லை, ரீ ரெக்கார்டிங்கில் அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணிடுவார் அனிருத் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதை பார்க்கலாம்.
சுகன்யாவுக்கு இந்தியன் ஒன்ல சங்கருக்கும் சுகன்யாவுக்கும் பிரச்சனை இருந்தது, அதனால தான் செகண்ட் பார்ட்ல அவங்கள வைக்கலன்றாங்களே, அது உண்மையா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. செகண்ட்ல வைக்க முடியாத காரணம் வந்து ஏஜ் ஒன்று, படம் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட முப்பது இருபத்தேழு இருபத்தெட்டு வயசாச்சு. நீங்கள் அந்த பழைய ஆர்டிஸ்ட்டை போட்டால் பழைய படம் மாதிரியே இருக்கும். அதனால் மேக்சிமம் வந்து அந்த மாதிரி ஆட்களை கமலை தவிர மற்ற பெரிய அந்த படத்தில் ஒர்க் பண்ண யாரையுமே இந்த இதில் பயன்படுத்தலை. கமல் நெடுமுடி வேணும், இந்த ரெண்டு பேரை தவிர இந்த படத்தில் வேறு யாருமே யூஸ் பண்ணலையே.
பிரியா பவானி சங்கரை காணுமே சார், என்னாச்சு ப்ரொமோஷனில்?
இல்லை, அது என்ன ட்ரெய்லரில் முக்கியமான சீன்ஸ் இல்லாமல் போயிருக்கலாம் மொழிய படத்தில் அவங்க இருக்கிறாங்க. அது வந்து படம் வர்றப்ப தான் தெரியும். அது
தொடர்ந்து அவங்கள ப்ரொமோஷன்லேருந்து புறக்கணிக்கிறாங்க, என்ன ரீசன்? ஒரு பக்கம் விஷாலும் புறக்கணிச்சாரு, ஒரு பக்கம் இந்தியன் டூலேயும் வந்து ப்ரொமோஷனில் அவங்கள பார்க்க முடியல.
ஆமாம்,
வெளிநாட்டில் அவங்க காதலரோட செட்டில் ஆயிட்டாங்களா?
ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. இப்போ பட வாய்ப்புகளை இப்போ அடுத்து தொடருவாங்களா, முழுக்கு போடுவாங்களாங்கிறது அவங்களே மிக விரைவில் அறிவிப்பாங்க. பிரியா பிரியா பவானி சங்கர் திரைப்படத்தில் தொடர்வாரா அப்படிங்கிறது அவங்களே இந்த Indian two ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஒரு முக்கியமான செய்தி அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
நன்றி சார், மீண்டும் சந்திக்கலாம்.